ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா பிளேஸ் ஆச்சுன்னா அதிர்ஷ்டம் நிறைய கொடுக்கும். எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்ததுன்னா வரக்கூடிய ஆம்பளையான் வந்து நல்ல அதிர்ஷ்டமான ஆள்னு அர்த்தம். அதே மாதிரி பையனுக்கு சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னு வைங்க, அந்த பெண்ணுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். அதே மாதிரி குரு பலன் வந்தாதான் ஜாதகத்துல குழந்தை பிராப்தம் ஏற்படும். குரு பலன் இருந்தாதான் கல்யாணம் ஏற்படும். குரு பலன் இருந்தாதான் குழந்தைக்கு மொட்டை அடிப்பீங்க. ரிஷபத்திலிருந்து குரு மிதுனத்துக்கு போக போறது. It's a jackpot டைமிங்னே சொல்லலாம் பேசிக்கலாக. அந்த அளவுக்கு ப்ராப்ளம் லைஃப்ல எதெல்லாம் பக்கத்துல போய் தள்ளி போயிடக்கூடிய நிலைமைகள்ல நிறைய பேருக்கு நடந்திருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள், குழந்தைகளுடைய மனநலம் பாதிப்பு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்துலேயுமே ஒரு கிளியர் கட்டாக ஒரு மெடிசன் மூலியமா சொல்யூஷன் வரும். நிறைய பேருக்கு வேலை மாற்றத்திற்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு ஜம்ப்பு தான் நல்லா இருக்கு. அது யாருக்குன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் கன்னிக்கு இருக்கிற வேலை மாறும்.
எந்த ராசிக்காரங்க கடன்ல இருந்து மீண்டு கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க சார்?
100% கடன்லேருந்து வெளியே வரக்கூடிய ராசிகள் குரு பயிற்சிக்கு அப்புறம்னா நம்பர் 1.
நீங்க ஒரு நான் ஐடி ப்ரொஃபஷனலா ஐடி ப்ரொஃபஷனுக்கு மாறணுமா? அதுக்கு best choice Elysium academy.
Kumudam Bakthi நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த 2025 குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க டாக்டர் ஆச்சாரியா harish raman சார் அவங்க தான். வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா, நமஸ்காரம். குமுதம் பக்தி நேயர்களுக்கும் வரதராஜன் சார் அவர்களுக்கும் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். தீர்க்க ஆயுஷோட சந்தோஷத்தோட இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் வாழ்நாள் எல்லாமே மாறணும்னு சொல்லி நம்மளும் வேண்டிக்கலாம்.
Super sir, super sir. Sir, இப்போ வந்து 2025 குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சியோட காமனான பலன்கள் சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
கண்டிப்பாம்மா. அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவது குரு அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் முழுக்க முழுக்க ஒரு சுபத்துவம், அதாவது முழுக்க முழுக்க சுப கிரகம்னு சொல்லலாம். 100% பாசிட்டிவான ரிசல்ட் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக குரு இருக்கப்படுது. ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்கும் ஆக்சுவலாக. அந்த குரு ஒரு ஜாதகத்தில் நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னா லைஃப் செட்டு. ஆக்சுவலாக ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா பிளேஸ் ஆச்சுன்னா அதிர்ஷ்டம் நிறைய கொடுக்கும். அதே மாதிரி யார் ஜாதகத்தில் குரு எப்படி பிளேஸ் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்டம். எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்ததுன்னா வரக்கூடிய ஆம்பளையான் வந்து நல்ல அதிர்ஷ்டமான ஆள்னு அர்த்தம். இப்போ வரக்கூடிய பையன் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு பையன், அவருடைய லைஃப் நல்லா இருக்கும்.
Okay
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னான். பெண்ணினால் அதிர்ஷ்டம் பையனுக்கு ஏற்படுமானா குரு நல்லா இருந்தால் பெண்ணுனால பையனுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும்.
okay
அதே மாதிரி பையனுக்கு சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னு வைங்க, அந்த பெண்ணுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம்.
okay
போகக்கூடிய பொண்ணு எப்பவுமே லக்ஸுரியாக, சந்தோஷமாக, ஜாலியாக, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக, அதுவும் வந்து ஒரு கலவையாக சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஸோ குருங்கிறது முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கும்.
அதே மாதிரி குரு பலன் வந்தால் தான் ஜாதகத்தில் குழந்தை பிராப்தம் ஏற்படும். குரு பலன் இருந்தால் தான் கல்யாணம் ஏற்படும். குரு பலன் இருந்தால் தான் குழந்தைக்கு மொட்டை அடிப்பீங்க.
ம்.
குரு பலன் இருந்தால் தான் காது குத்துவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குருவோட சிங்க்ரனைஸ் ஆகி போயின்னு இருக்கும். ஒரு ஒரு வருஷமாக குரு வந்து மாற்றத்தை கொடுத்துட்ருக்கோம். பொதுவாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025 குரு பெயர்ச்சி நடக்கிறது.
ஓகே.
ரிஷபத்திலிருந்து குரு மிதுனத்துக்கு போக போகிறது. It's a jackpot டைமிங்னு சொல்லலாம் பேசிக்கலாக. ஏன்னா குரு பெயர்ச்சி நல்லது பண்ணுமானா 100% நல்லது பண்ணும். இவ்வளோ நாள் வந்து ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் ஆடம்பரமான செலவுகள் பண்ண வச்சாலுமே பெண்கள் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். நீங்கள் இல்லைன்னு கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
100% பெண்கள் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். நிறைய பேருக்கு தேவையில்லாத ப்ராப்ளம்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து. ஏன்னா இது வந்து சுக்கிரனுங்கிறது அசுராதிபதி, குருங்கிறது தேவாதிபதி, இப்படி தான் நம்ம எடுத்துப்போம். அப்படி ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் எனிமீஸ் ரெண்டு பேரும் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்? அப்போ நான் பண்ணுவேன்னா நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி அதை பெரிய அளவுக்கு ஒரு நன்மை பண்ணுமான்னா 50-50 தான். ஆனால் என்னென்னா கெடுக்காது, கெடுக்கலை யாரையும்.
ஓகே. ம்.
ஆனால் ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா rishabam, கன்னி, மகரத்துக்கு ஹெல்த் பயங்கரமாக பிரச்சனை கொடுத்துருக்கோம் லாஸ்ட் 1.5 வருஷத்தில். அந்தளவுக்கு ப்ராப்ளம் லைஃப்பில் எதெல்லாம் பக்கத்தில் போய் தள்ளி போயக்கூடிய நிலைமைகளில் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். பட் இப்போ நடக்கிறது என்ன வெரி பாசிட்டிவான டைம் ஃப்ரேம். ஏன்னா குரு அப்படிங்கக்கூடிய ஒரு சுபத்துவம் பெற்ற முழுக்க முழுக்க 100% முழு நிலவை போல் இருக்கக்கூடிய ஒரு ஒளி, அந்த அளவுக்கு குருவுடைய அனுகிரகம் இருக்குது. அந்த குரு போய் மிதுனத்தில் உட்கார போகிறதுனா லைஃப் மாற போகிறது. ஏன் மாறப்போகுதுன்னா புதன் வீட்டில் குரு உட்காரும் பொழுது, புதன் என்கிறது மதி கூர்மை, மதி நுட்பம், அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, எழுத்து, ஓவியம், மீடியா, இந்த மாதிரி செக்மெண்ட்ல பயங்கரமான அப்கிரேட் ஆக போகிறது. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லென்ஸு, கேமராலாம் தூக்கி போட்டு புதுசு வாங்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் மாறும்.
ஓகே. ம். ம்.
டெக்னாலஜி வந்து நீங்கள் எதிர்பார்க்குறதுலாம் இல்லை, அந்த லெவலில் இல்லை, இன்டூ 10 டைம்ஸ் வளர்ச்சி கொடுக்கும். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு 10 செக்மெண்ட்டுக்கு தனித்தனியாக வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு மெக்கானிசம் பண்ணுற மாதிரி டெக்னாலஜிலாம் வந்துடும். ஒரே ஷாட்டில் ஒரு 25 கேமரா ஆப்ரேட் பண்ணுற மாதிரி, ஒரே இடத்துல உட்காந்து 10 விஷயத்த 10 விதமான டிஃப்ரென்சியேஷனில் பண்ணுற மாதிரி, இவ்வளோ அளவுக்கு வைட் ரேஞ்சில் குரு மாற்றத்தை கொண்டு வந்துடுவார். காலபுருஷனுக்கு 3ஆம் வீடுன்னா உடம்புல பீனியல் கிளாண்டுன்னு சொல்லுவோம், பிச்சூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவோம். அது என்னென்னா குழந்தைகள் இருக்கக்கூடிய மனநலம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஆட்டிசம், ADHD, ஸ்கிசோஃபீனியா, இந்த மாதிரி ஃபோபியா, எந்த விதங்களில் எந்த செக்மெண்ட்ல இருந்தாலும் அது அத்தனைக்கும் மருந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அது எல்லாமே வரும். குழந்தைகளுக்கு பேசிக்கலாக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள், குழந்தைகளுடைய மனநலம் பாதிப்பு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்துலேயுமே ஒரு கிளியர் கட்டாக ஒரு மெடிசன் மூலியமாக சொல்யூஷன் வரப்போகிறது. இன்ஃபேக்ட் ஓப்பனாக சொன்னால் படிப்பு இனிமேல் ரொம்ப ஈஸியாகிடும். ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிற மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹவுஸுங்கிற மாதிரி போயிடும். இனிமேல் ஹோமுங்கிறது படிக்கிறே வீட்டில் உட்காந்து படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியான சொல்யூஷன் வந்து இந்த குரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டு, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் தாராளமாக கொடுத்துட்டுருக்கோம்.
Okay.
நிறைய பேருக்கு என்னென்னா அவங்க லைஃபே அப்டேட் ஆகக்கூடிய தருணங்கள் வந்துடும். சகோதர சகோதரிகள், டாக்குமெண்டேஷனு இதெல்லாமே இனி ஈஸியாக நடக்கும். இனிமேல் டேரெக்டாக போய் பத்திரப்பதிவு, டேரெக்டாக போய் வந்து இது கொடுக்கறது, அதாவது எதுக்குமே டேரெக்டாக போய் அப்ளை பண்ணாமல் எல்லாமே ஆன்லைனில் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர அட்வான்ஸ்டு. இந்த அட்வான்ஸ் நம்ம யாருமே அதாவது யூகிக்கக்கூட முடியாது. அந்த அளவுக்கு குரு வந்து மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வருங்கிறது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ குரு பயிற்சிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களை தான் பண்ணும், பயப்பட வேண்டியது.
Super sir, super. இப்போ வந்து குரு பெயர்ச்சி 2025 ஸ்டார்ட் ஆனுச்சுன்னா எவ்வளோ விஷயங்கள் நல்லதெல்லாம் நடக்க போகுதுன்னு ரொம்ப அழகாக சொல்கிறீங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வந்து ஜாக்பாட், எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ஜாக்பாட் கிடைக்க போகுதுன்னு சொல்லுவீங்க?
அதாவது 100% ஜாக்பாட் உறுதியாக கிடைக்கக்கூடிய ராசிகள் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்பர் 1 thulam தாம்மா, நம்பர் 2 kumbam, நம்பர் 3 dhanush, நம்பர் 4 மிதுனம்.
ம். ஓகே.
இந்த 4 ராசிகளுக்கும் ஜாக்பாட் இன் what வே அப்படின்னு கேட்டால் சந்தோஷமும் இருக்கும், பணமும் இருக்கும். ஸோ பேசிக்கலாக ரஜினிகாந்த் மாதிரி காலரை தூக்கி போட்டு போகலாம், அந்த அளவுக்கு வந்து டைம் அவங்களுக்கு நல்லா இருக்குமா.
ம். Super sir, super. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்னொன்று பணம், நிம்மதி இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாருடைய பெரிய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா காதல் திருமணம். அதுவும் என்னோட பேரண்ட்ஸோட காதல் திருமணம் பண்ணாதாங்க அது எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த ராசிக்காரங்களுக்குலாம் வந்து லவ் மேரேஜ் வந்து பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோட நடக்க போகுது?
அதாவது ரெண்டே ரெண்டு ராசிக்குமா வித்து சப்போர்ட் நடக்கும்.
ம்.
ரெண்டு ராசிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் லாஸ்ட்டில் அவங்க அக்ரி பண்ணுற மாதிரி, அதாவது எப்படின்னா 2020 மேட்ச்சில் லாஸ்ட் ஓவரில் 6 ரன் அடிக்கணும், 6 ரன் அடிக்க மாட்டாங்க, ஃபெயில் ஆயிடுவாங்கன்னு நினச்ச ஆட்கள் தோற்றுருவாங்கன்னு நினச்சாங்க, லாஸ்ட் பாலில் 6 அடித்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய 2 ராசிகள் இருக்குது.
6.
அதில் பார்க்கும்பொழுது கும்பத்துக்கும் மிதுனத்துக்கும் 100% பேரண்ட்ஸோட கொஞ்சம் பிரச்சனையாகி கல்யாணம் ஆகும்.
ம். Okay.
கொஞ்சம் லவ் மேரேஜ், அது கொஞ்சம் வேறு ஜாதி வேறு மதம் அப்படிலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எல்லாத்தோடைய சப்போர்ட்டோடையும் நடக்கக்கூடிய திருமணமாக thulam ராசி நண்பர்களுக்கும் dhanush ராசி நண்பர்களுக்கும் இன்க்ளூடிங் மிதுனத்தில் 80% ஆஃப் the பீப்புளுக்கும் வித் சப்போர்ட்டோடவே நடக்கும்.
Okay.
அந்தளவுக்கு நல்லா இருக்கு.
Super sir, super. அதுக்கப்புறம் வந்து பொதுவாக எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் தான் நகை பிரியர்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த ராசிக்காரங்கள்லாம் இனிமேல் வந்து நகையாக நம்ம வந்து போதுன்ற அளவுக்கு வாங்கி வச்சுப்பாங்க அப்படின்னா எந்த பெண்கள்லாம் சொல்லுவோம், எந்தெந்த ராசிக்காரங்க?
100% பெண்களுக்கு வந்து rishabam த்தில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு, கன்னியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு, மகரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு 100% நகை கண்டிப்பாக வாங்குவாங்க.
ம்.
100% நகை வாங்காமல் இந்த குரு பயிற்சியில் இருக்க மாட்டாங்க. அடுத்த 1.5 வருஷத்துல கண்டிப்பாக அட்லீஸ்ட் 1 பவுன் நகையார் நீங்கள் வாங்குவீங்க.
Okay, super sir. இப்போ நகை வாங்குறதோட இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது.
கரெக்ட்.
என்னன்னா நகை வாங்கிட்டோம், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது, நாங்கள் கொண்டு போய் அடகு வச்சிடறோம், வேறு வழி இல்லாமல் அப்படின்றவாங்க. ஸோ இப்படி அடகு வைக்காமல் இருக்கிறதுக்கும் அடகு வச்ச தங்கத்தை மீட்க போகிறாங்க அப்படின்னா எந்தெந்த ராசிக்காரங்க சொல்லுவீங்க?
kumbam, thulam, மிதுனம் கண்டிப்பாக நகை அடகு வச்சிருந்ததை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு.
Okay okay, super sir, super.
தாராளமாக நடக்கும்.
இது எல்லாத்தையும் தாண்டி நகை, பணம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
கரெக்டு,
தொழிலில் வந்து முன்னேறினாலே மேக்ஸிமம் எல்லாத்தையுமே வந்து சால்வ் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக.
ஸோ எந்த ராசிக்காரங்கள் தொழில் தொடங்கினாலோ இல்லை அவங்க தொழிலில் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னா எந்த ராசிக்காரங்கள்?
அதாவது 3 ராசிகளுக்கு வந்து தொழிலில் வந்து பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அதாவது தொழிலில் 2 வகைப்படும்.
ம்
ஒன்று, நீங்கள் ஓன் பிஸ்னஸ், அதாவது சுய தொழில் செய்யக்கூடிய பாக்கியம்.
ம்
ரெண்டாவது அடிமை தொழில், செல்ஃப் எம்ப்ளாய்டு இல்லாமல் எம்ப்ளாயர் கீழே நம்ம வேலை செய்கிறது. இந்த மாதிரி 2 செக்மெண்ட்டாக பிரிக்கலாம். அப்படி பார்க்கும்பொழுது சுய தொழிலில் மிகப்பெரிய அளவுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் மாற்றத்தை கொடுக்கும்னு பார்த்தோன்னா அதில் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு, ரெண்டாவது சிம்ம ராசி நண்பர்களுக்கு, மூன்றாவது மேஷ ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்கும் சுய தொழில் தொடங்கக்கூடிய பாக்கியம்.
சூப்பர்.
யாருக்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு லிஃப்ட்டு, ஒரு என்ன சொல்கிறது, வேலை நன்னா கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய நிலைமைகளில் நிறைய பேருக்கு வேலை மாற்றத்திற்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு ஜம்ப்பு தான் நல்லா இருக்குது.
நல்ல ப்ரமோஷன்.
அது யாருக்குன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு கன்னிக்கு இருக்கிற வேலை மாறும், அதுக்கப்புறம் rishabam, அதுக்கப்புறம் magaram.
ஓகே.
இவங்க என்னென்னா கொஞ்சம் அதாவது டஃப் டைம்ஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு 2 மாதம் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் வேலை ஜம்ப் அடிச்சதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும்.
அதுக்கடுத்து வந்து எல்லாருக்குமே தேவை, அத்தியாவசிய தேவையிலேருந்து இப்போ தேவையே அதுவாக தான் மாறி இருக்கு. பண தேவை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. யாருக்கிட்டலாம் வந்து பணப்புழக்கம் உங்ககிட்ட ஓஹோன்னு இருக்கும்பா அப்படின்னு சொல்லுவீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரங்க?
நம்பர் 1 simmam தான்மா. லாபஸ்தானம் 11ஆம் இடத்துக்கு குரு போய் உட்காருங்கிறது திருப்பதியில தானாக வீட்டுக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு வந்து ஒரு ஸ்தான பிராப்தம் இருக்குது. அதனால பணத்துக்கு பஞ்சமே கிடையாது.
ம் ம்
கையிருப்பு பணம் இன்டூ 10 டைம்ஸ் உயர்வுனா அது சிம்மத்துக்கு, மேஷத்துக்கு, அதுக்கப்புறம் தனுசுக்கு ஃபுல் ஃபார்மாக பணம் வரும். அதே மாதிரி இன்னொரு 3 ராசி செக்மெண்ட்டுக்கும் பணம் வரும். ஆனால் எப்படின்னா அது கண்ட்ரோலில் இருக்கிற பணமாக இருக்கும்.
ம்
ரிஷபத்துக்கு, மகரத்துக்கு, கன்னிக்கு டோட்டலாக 6 ராசிகளுக்கு நல்ல தனப்பிராப்தம் இருக்கக்கூடிய பிராப்தம்.
ஓகே ஓகே. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன இருந்தாலும் சரிங்க, கடன் இல்லாத ஒரு லைஃப் வேணும். அது இல்லாமல் இருந்தாலே நாங்கள் முதல்ல நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ராசிக்காரங்க கடன்ல இருந்து மீண்டு கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க சார்?
100% கடன்லேருந்து வெளியே வரக்கூடிய ராசிகள் குரு பயிற்சிக்கு அப்புறம்னா நம்பர் 1 kumbam தான், நோ டவுட்.
ம்.
ஏன்னா லக்னத்துக்கு ராகு வரப்போற குரு பார்வை இருக்கனால 10 மடங்கு பணத்தை கொடுக்கும். ராகுங்கிறது பிரம்மாண்டம்னு சொல்லுவோம். தேவைகளும் அதிகமாகும், அதே மாதிரி பண வரவுகளும் அதிகமாகும். குரு பார்வை இருக்கிறனால சத்விநியோகம்னு சொல்லுவோம். சத்விநியோகம்னா நல்ல விஷயத்துக்கு உபயோகப்படுத்துறது பணத்தை. வேஸ்ட்டாக வந்து கொண்டு போய் எங்கேயா ரேஸில் விடுறது அந்த மாதிரிலாம் இருக்காமல், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்காகவே நிறையா பணத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் நல்ல பணம் வர்றது கரெக்டாக கடன் தீரக்கூடிய பிராப்தம் கும்பத்துக்கு ஏற்படும், அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு ஏற்படும், அதுக்கப்புறம் துலாத்துக்கு ஏற்படும்.
ஓகே.
ஸோ பேசிக்கலி இந்த 3 ராசிகள் மாறி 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 எல்லா ஆன்சர்லேயும் வரும். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது ஆக்சுவலாக.
ஓவராலாக பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த குரு பெயர்ச்சி 2025 துலாம்காரங்களுக்கு ஜாக்பாட்னே சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ரெண்டுமே சொல்லலாமா, துலாமுக்கும் கும்பத்துக்கும் சரி, இந்த ரெண்டு ராசிகளுக்கும் சூப்பராக இருக்குது.
ம்.
ஏன்னா தெய்வ அனுகிரகமா, 5ஆம் இடம் பாக்யஸ்தானம், இந்த ரெண்டு இடமுமே வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்யஸ்தானத்துலேருந்து குருவுடைய பார்வை இருக்குன்னா அவார்ட்ஸு, ரிவார்ட்ஸு, ரெகக்னிஷன் எல்லாமே நீங்கள் வந்து whatever you want you choose அப்படிங்கிற மாதிரி நீயே சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு குரு உங்ககிட்ட விட்டுட்டார்.
ம். Okay. Okay.
அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அடிச்சாம் பாடுற ஆர்டருங்கிற மாதிரி பயங்கரமாக இருக்க போகிறது உங்களுக்கு. அதனால் தைரியமாக இருக்கலாம்.
Super sir, super. இப்போ செல்வத்திலேயே சிறந்த செல்வம் வந்து மழலை செல்வம் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னா எந்தெந்த ராசிக்காரங்க?
இதில் ரெண்டு செக்மெண்ட் நான் பிரிப்பேன். எப்படின்னா நேச்சுரலாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு, துலாத்துக்கு, தனுசுக்கு, கும்பத்துக்கு 100% நேச்சுரலாகவே குழந்தை பிறக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது செக்மெண்ட் இருக்குது, சார் ஐவிஎஃப் ரொம்ப ட்ரை பண்ணோம், ஆனால் பிராப்தம் இல்லாமல் போயிடுது, இப்போ ட்ரை பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்கக்கூடிய ராசிகளும் இருக்காங்க, நேயர்கள் இருக்காங்க.
ம். ஓகே.
அப்படி பார்த்தோன்னா அதில் யாருக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு செக் பண்ணோன்னா கடகத்துக்கு அதில் 100% வந்து வாழ்க்கையில் எனக்கு குழந்தையே இல்லை, எனக்கு 43 வயசு ஆச்சுன்னு சொன்னாலும் குழந்தை பிறக்கும். ஐவிஎஃப் மூலிமா, ஐயூஐ மூலிமா, ட்ரீட்மெண்ட் மூலிமா குழந்தை பிறக்கும் ஒன்று. அதுக்கப்புறம் viruchigam த்துக்கு, அதுக்கப்புறம் மீனத்துக்கு, இவங்க அத்தனை பேருக்கும் தெய்வ அனுகிரகத்தில் குழந்தை பிராப்தங்கிறது ஒன்று. ப்ளஸ் magaram, 4 ராசிகளுக்கு வித் ட்ரீட்மெண்ட்டோட குழந்தை பிறக்கும்.
நீங்க ஒரு நான் ஐடி ப்ரொஃபஷனலா ஐடி ப்ரொஃபஷனுக்கு மாறணுமா? அதுக்கு பெஸ்ட் சாய்ஸ் எலிசியம் அகாடமி.